வணக்கம் நண்பர்களே. நாம போன பாட்டுல கோசல் நாட்டோட வளத்தையும் அங்க எப்பவும் ஹோம புகை, சமையல் புகை, கரும்பு ஆலை புகைன்னு விதவிதமான புகைகள் நிறைஞ்சு மேகம் மாதிரி அந்த நகரையே சூழ்ந்து நிற்கிற அழகையும் பார்த்தோம். அந்த வளமான நாட்டுல வாழ்ந்த பெண்களோட அழகை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் தெரியுமா? அடடா, கேட்கும்போதே மனசுக்குள்ள ஒரு சித்திரம் விரியுது பாருங்க. ஆனா இங்க கம்பர் ஒரு சின்ன கவிதை விளையாட்டு விளையாடுறார். எது உவமை, எது பொருள்னே நம்மளை கொஞ்சம் யோசிக்க வைக்கிறார். வாங்க அந்த அழகுல மூழ்குவோம்.
இயல் புடைபெயர்வன மயில் மணி இழையின். வெயில் புடைபெயர்வன மிளிர் முலை குழலின். புயல் புடைபெயர்வன பொழில் அவர் விழியின். கயல் புடைபெயர்வன கடி கமழ் கழனி.
முதல்ல சொல்றாரு இயல் புடைபெயர்வன மயில் அப்படின்னு. அதாவது அந்த நாட்டுல மயில்கள் இருக்கு இல்லையா, அந்த மயில்கள் அங்க வாழ்ற பெண்களோட நடை அழகை பார்க்குதாம். அவங்களுடைய அந்த இயல்பான அழகான அசைவுகளை பார்த்து இப்படி ஒரு சாயல் நமக்கு இல்லையே அப்படின்னு வியந்து அந்த பெண்களோட சாயலை பெற்று அவங்கள மாதிரியே நடக்க முயற்சி செய்யுதாம். பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், மயில் போன்ற நடை அப்படின்னு பெண்களை வர்ணிப்போம். ஆனா கம்பர் இங்க தலைகீழா சொல்றாரு, மயில்களே பெண்களோட நடையை கண்டு அவங்க சாயலை எடுத்துக்கிட்டு நடக்குதுன்னு சொல்றாரு. என்ன ஒரு கற்பனை பாருங்க. பெண்களோட இயல்பான அழகை எவ்வளவு உயர்வா சொல்றார். அடுத்து மணி இழையின் வெயில் புடை பெயர்வன மிளிர் முலை. அந்த பெண்கள் மார்பிலே ஒளி வீசும் மணிகள் பதித்த ஆபரணங்களை அணிந்திருக்கிறார்கள். அந்த நகைகளோட பிரகாசம் எப்படி இருக்கு தெரியுமா? பட்டப்பகல்ல சூரியன் ஒளி வீசுது இல்லையா, அந்த வெயிலே இந்த பெண்களோட நகைகள் வீசுற ஒளியை பார்த்து அடடா இவ்வளவு பிரகாசம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு வெட்கப்பட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போகுதாம். வெயிலையே தோற்கடிக்கிற ஒளி அவங்களுடைய ஆபரணங்கள்ல இருந்து வருதுன்னு சொல்றார் கம்பர். என்ன ஒரு உன்னதமான வர்ணனை. மூன்றாவதா சொல்றார், குழலின் புயல் புடைபெயர்வன பொழில். பெண்களோட கூந்தல் எப்படி இருக்கு? நல்ல கரிய அடர்ந்த கூந்தல். அந்த கூந்தலை பார்க்கிற வானத்து மேகங்கள். புயல்னா இங்க கரிய மேகம். இப்படி ஒரு கருமையும் அடர்த்தியும் அழகும் நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு நினைச்சு அந்த பொழில்களை சோலைகளை விட்டு நகர்ந்து போகுதாம். நம்ம மேகம் போன்ற கூந்தல்னு சொல்லுவோம். ஆனா கம்பர் என்ன சொல்றாரு, மேகமே பெண்களோட கூந்தலை பார்த்து இவங்க அழகுக்கு முன்னாடி நாம நிக்க முடியாதுன்னு ஒதுங்கி போகுதுன்னு சொல்றாரு. கடைசியா அவர் விழியின் கயல் புடை பெயர்வன கடி கமழ் கழனி.
இப்போ பெண்களோட கண்களுக்கு வர்றார். மணம் வீசுகின்ற வயல்வெளிகள்ல துள்ளி விளையாடுற கயல் மீன்கள் இருக்கு இல்லையா, அந்த மீன்கள் இந்த பெண்களோட கண்களை பார்க்குதாம். பார்த்துட்டு, ச்சே, இந்த கண்களோட அழகுக்கு முன்னாடி நம்ம துடிப்பும் பிரகாசமும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைச்சு அவங்க பார்வைப்பட்டதும் வெட்கப்பட்டு அந்த இடத்த விட்டு நீந்தி போகுதாம். மீன் போன்ற கண்கள்னு நம்ம சொல்றத கம்பர் மாற்றி மீன்களே பெண்களோட கண்களுக்கு தோற்று ஓடுதுன்னு சொல்றாரு. பாத்தீங்களா நண்பர்களே, இதுக்கு இலக்கணத்துல எதிர்நிலை அணி அப்படின்னு பேரு. அதாவது உவமானமா சொல்லப்படுற மயிலை, வெயிலை, மேகத்தை, கயல் மீனை எல்லாம் உவமேயமா வர்ணிக்கப்படுற பெண்களோட அழகுக்கு முன்னாடி தோற்று போறதாவும், அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறதாவும், அவங்கள பார்த்து வெட்கப்பட்டு விலகி போறதாவும் கம்பர் சொல்றது. கோசல நாட்டு பெண்களோட அழகை இவ்வளவு உயர்வா இயற்கையையே அவங்களுக்கு பின்னால நிற்க வைக்கிற மாதிரி சொல்ற கம்பரோட கவித்திறன் இருக்கே, அது காலத்தை வென்றது. இது வெறும் அழகு வர்ணனை மட்டும் இல்லைங்க. அந்த நாட்டின் வளத்தையும் செழிப்பையும் அங்க வாழ்ந்த மக்களோட மேன்மையையும் அவங்க மேல கம்பர் வச்சிருந்த ஆழமான மரியாதையையும் நமக்கு உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான பாடல் இது.